HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஜெம்ஸ்டோன்ஸ், அதாவது ராசி கற்கள். இந்த ராசி கற்கள் அணியறதுனால நமக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகுமா, அதனால பலன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பலன் உண்டு. நான் அதை உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பூம பூலோகத்தில், அதாவது பூமியில் விளையிற எந்த ஒரு உலோகமாக இருந்தாலும் சரி, பாறையாக இருந்தாலும் சரி, கல்லாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு சக்தி தேவைப்படுது. அந்த சக்தியை தான் நம்ம வந்து ஃபார்ம் ஆஃப் எனர்ஜின்னு சொல்கிறோம். இந்த எனர்ஜிஸ்லாம் எங்கேருந்து நமக்கு கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சபூதங்கள் ஃபைவ் எலமெண்ட்ஸ் மூலிமா அதோட காம்பினேஷனில் சில எனர்ஜிஸில் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமாக விளையுது, வளருது. இப்போது இந்த ரத்தின கற்கள்லாம் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரத்தின கற்கள் எல்லாமே பாறைகள், அதாவது சாலிடுன்னு சொல்லுவோம். சாலிடாக இருக்கக்கூடிய, கனமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து பஞ்சபூதங்களில் வந்து பூமியை சேர்ந்தது அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இதுக்கு எப்படி ஒவ்வொரு ரத்தினங்களும் ஒவ்வொரு நிறங்களில் வந்து இயற்கையாக விளையுது, அதோடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வான வீதியில வந்து நம்ம கோள்கள் வந்து உலா வரும்போது இந்த கோள்களுடைய சக்தி, அதோடைய பார்வையில ஒவ்வொரு ரத்தினத்துக்கும் ஒவ்வொரு நிறம் உண்டாகும். உதாரணத்துக்கு சனிக்கோளை பார்த்தீங்கன்னா அந்த நீல நிறங்கள் இருக்கும். அந்த நிறத்துக்கு உண்டான அந்த ரத்தினம் ப்ளூ சஃபேர்னு சொல்லுவாங்க. அதுவும் அதே மாதிரியான ப்ளூயிஷாக வந்து இந்த பூமியில விளையுது. சூரியனை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் வந்து ஆரஞ்சு கலர்ல, அதாவது அதிகாலை சூரியன் எல்லோயிஷாகவும் லேட்டராக ஆரஞ்சு அப்புறம் ரெட்டிஷாக தெரியும். இந்த சூரியனுடைய ஒளி கதிர்களில் விளையக்கூடிய உழு அந்த ரத்தினம் தான் வந்து ரூபி, மாணிக்கம்னு சொல்கிறோம். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ரத்தினத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, மரகத பச்சை எடுத்தால் புதனுடைய கோளுடைய இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கும். வைரம் எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய கோளுடைய இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கும். எல்லோ சஃபயர் புஷ்பராகம்னு சொல்கிறோம், அது குரு கிரகத்துடைய இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கும். ராகுவுடைய ரத்தினம் கோமேதகம், அந்த கிரகத்துடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், அதோடைய ஆதிக்கம், அது மாதிரி அந்த அந்த ரத்தினங்களுடைய நிறங்கள். ஸோ இதெல்லாம் என்ன நமக்கு புரிய வரும், என்ன புரிய வைக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கிரகத்துடைய சக்தியை வந்து உள்வாங்கி சில பாறைகள் வந்து இந்த மாதிரி ரத்தினங்களாக விளையும் போது அதை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணி, இல்லை உங்களுடைய நியூமராலஜி, நீங்கள் என்ன நம்பரில் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய லைஃப் நம்பர் என்ன, அதாவது birth number and life number, இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் கம்பேர் பண்ணி உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்கள் பாம், உங்கள் கை ரேகையிலையும் நீங்கள் வந்து நல்லா கூர்ந்து அனலைஸ் பண்ண பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய யோக பலமான ஸ்டோன்ஸ், ஜெம் ஸ்டோன்ஸ் எதுன்னு முதல்ல கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்ச பிறகு அந்த ஸ்டோனை நீங்கள் வந்து எந்த விரல்ல என்ன சைஸில் எப்படி அணியணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தோஷம் இல்லாத ரத்தினத்தை நீங்கள் அணிய பழகுங்க. தோஷம் இல்லாத ரத்தினம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, கரும் புள்ளிகள் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜெம் ஸ்டோன்ல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதை தவிர்த்துருங்க. இந்த பச்சையில மட்டும் கருப்பாக நிறைய நிறங்கள் தெரியும், அது கரும்புள்ளிகளாக இருக்காது, இயற்கையான கோடுகளாக தான் தெரியும். அதுலேயும் சில கரும்புள்ளிகள் வரும், அப்படி வந்தால் அதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி இந்த ஜெம்ஸ்டோன் நீங்கள் அணியும் போது, ரத்தின கற்களை தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் ஒரு ஆலோசகர், அதாவது ஒரு ஆஸ்ட்ராலஜர் இல்லை நியூமராலஜிஸ்ட்டை இல்லை ஜெமாலஜிஸ்ட்டை நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ண பிறகு நீங்கள் வந்து இதை ஸ்டோன் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சில பேருக்கு எதிர்மறையான விளைவை கொடுக்கும், அது எல்லா ரத்தினமும் கொடுக்காது. குறிப்பாக டைமண்ட், ப்ளூ சஃபயர் இந்த மாதிரியான ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி கோமேதகம்னு சொல்லக்கூடிய ராகுவுடைய ஜெம் ஸ்டோன், வைடூரியம் சொல்லக்கூடிய கேதுவுடைய ஜெம் ஸ்டோன், இதை நீங்கள் அணியும் போதும் கவனம் கொடுத்து தான் நீங்கள் அணியணும். உங்களுக்கு இதில் சந்தேகங்கள்லாம் இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். Nine nine four one one six one six one three. இப்போ இந்த ஜெம் ஸ்டோனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இதுக்கு அடுத்தபடியான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கட்டிங். சிலது வந்து கட் பண்ணாமல் சில ஜெம் ஸ்டோன் வரும், அதையும் யூஸ் பண்ணலாம், கட் பண்ணதையும் யூஸ் பண்ணலாம். இது பண்ணுறதுனால ஒன்றும் பெரிய வேரியேஷன் கொடுக்காது. நமக்கு ரொம்ப முக்கியம் அந்த கலர் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் அதோட கிளாரிட்டி ரொம்ப நல்லா இருக்கணும், தோஷம் இல்லாமல் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பலன். அது வெறும் ஜெம் ஸ்டோன் அணியறது மூலியமா ஏதாவது பலன் உண்டாகுமான்னு கேட்டால் அப்படியும் உண்டாகாது. ஏன்னா ஒரு டாக்டர் கிட்ட நீங்கள் போனீங்கன்னா நிறைய மெடிசன் வச்சிருப்பாரு. மெடிசன் வச்சிருக்கிறதுனாலே அவருக்கு நோயே வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரி இந்த ஜெம்ஸ்டோன் நிறைய ஷாப்பில் கூட வச்சிருக்காங்க. பட் அவங்க எல்லாருக்குமே முதல்ல அது நல்ல பலன் கொடுக்குமானா அப்படி கிடையாது. அதை பயன்படுத்துகிற முறை இருக்குது. அந்த ஜெம்ஸ்டோனை வந்து நீங்கள் குறிப்பாக அதை அணியும் போது அதிகாலையில் சூரிய வெளிச்ச நேரத்தில் தான் வந்து அதை ஃபஸ்ட் டைமாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படி யூஸ் பண்ணும் போது அதுக்கு வந்து சில சாண்டிங்ஸ் இருக்குது, முத்ராஸ் இருக்குது. ஒவ்வொரு ரத்தினத்துக்கும் ஒவ்வொரு முத்திரைகளை வந்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா அதோடைய வளர்ச்சி, அதுக்கப்புறம் அது கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ஜெம்ஸ்டோனை பற்றி இன்னும் நான் வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். கோயில்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுவாமியுடைய சிலையை வச்சு அதை பிரதிஷ்டை பற்றி அதை வந்து பூஜை பண்ணி தினம் தினம் வந்து நம்ம வந்து மந்திர பாராயணம்லாம் பண்ணி உருவேற்றிட்டே இருக்கோம். அப்படி உருவேற்றும் போது என்ன ஆகுது, நாள் அளவில் ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், ஐம்பது வருஷம், ஆயிரம் வருஷம் பழமையான கோயில்கள்லாம் இருக்குது. இந்த கோயில்கள்லாம் இந்த பாறைகளையும் கற்களையும் என்ன பண்ணுறோம், கடவுளுடைய உருவமாக நம்ம வந்து வடிவம் அடித்து அதை நம்ம பூஜிக்கும் போது அதோட சக்தி வந்து நமக்கு வந்து உடலில் பாஸ் ஆகுறது, நம்மளுடைய எண்ணங்களில் வந்து அதிர்வுகளை உண்டு பண்ணி மாற்றங்களை உருவாக்குது. அது மாதிரி தான் அந்த ஜெம்ஸ்டோன். நீங்கள் பயன்படுத்துகிற ரத்தின கற்களை முதல்ல தேர்ந்தெடுத்து அதை உங்களுக்காக நீங்கள் முதல்ல எனர்ஜைஸ் பண்ண கற்றுக்கணும். அது எப்படிங்கிறது சில சூட்சமான டிப்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஜெம்ஸ்டோன் நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு எல்லா ஃபேவர்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் எந்த ரத்தினத்தை தேர்ந்தெடுக்கணும்னு ஆலோசனை பண்ண பிறகு தேர்ந்தெடுங்க. இப்போது நம்ம ஜென்ரலாக ஒவ்வொரு ராசிக்கும் எந்த ஜெம்ஸ்டோன் அணிகிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஜென்ரல் ஒப்பீனியனாக நான் கொடுக்குறேன். மேஷம், விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் அணிய வேண்டிய பொதுவான ரத்தின கற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கோரல், பவளம்னு சொல்லுவோம். ரிஷபம், துலாம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் அணிய வேண்டிய ஜெம்ஸ்டோன் பார்த்தீங்கன்னா வைரம், அல்லது அதுக்கு சப்ஸ்டியூட்டாக ஜர்கான்னு சொல்லி ஒரு ஸ்டோன் இருக்குது. அது கொஞ்சம் ரொம்ப விலை கம்மியாக இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். மிதுனம், கன்னி, மிதுன ராசி ப்ளஸ் கன்னி ராசி, இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து அணிய வேண்டிய ஜெம்ஸ்டோன் வந்து மரகத பச்சை. பொதுவாக மரகத பச்சை யார் வேணாலும் அணியலாம். அதை அணியறதுனால ஆரோக்கியம், மன தெளிவு, அதுக்கப்புறம் குழப்பம் இல்லாத ஒரு நிலை, புரிஞ்சிக்கிற சக்தி, கம்யூனிகேஷன்லாம் கொஞ்சம் நல்லா வளரும். பொதுவாக அது யார் வேணால் அணியலாம். இருந்தாலும் உங்களுடைய ஹாரோஸ்கோப்பத்தோட அனலைஸ் பண்ண பிறகு நீங்கள் போட்டுக்கிறது கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கும். கடக ராசி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேர்ல், முத்துன்னு சொல்லக்கூடிய ஜெம்ஸ்டோன் வந்து அவங்க யூஸ் பண்ணலாம். அதனால அவங்களுக்கு மனசாந்தி, பிளட் பியூரிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக கொடுக்கும். சிம்மம், அந்த சிம்ம ராசிக்காரர்கள் அணிய வேண்டிய ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ரூபி, மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாணிக்கம் அணியறதுனால வந்து ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பவர் அண்ட் பொசிஷன் வந்து நல்லா டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுர் ராசி மற்றும் மீன ராசி. இந்த தனுசு மீனம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது அதுக்கு வந்து எல்லோ சஃபேர் அப்படிங்கிற ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணலாம். அடுத்து சனியோடைய ரெண்டு ராசியான மகரம், கும்பம், இந்த ராசிகளுக்கு ப்ளூ சஃபேர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். இது பற்றின நிறைய விலாவரியான ஒவ்வொரு விஷயமா இன்டெப்த்தாக அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை நம்ம பார்ப்போம். சந்தேகங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்க. HEADLINES TV சார்பாக ஷானா, வணக்கம்.